மோசஸ் கையெடு.
வ உ சியின் புகழ், வ உ சிதம்பரனார் புகழ், கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் புகழ், கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் புகழ், கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் புகழ், வ உ சிதம்பரனார் புகழ், வ உ சிதம்பரனார் புகழ், வ உ சிதம்பரனார் புகழ். தேசிய காங்கிரஸ், கப்பலோட்டிய தமிழர், கப்பலோட்டிய தமிழர், கப்பலோட்டிய தமிழர், வ உ சி,
இன்று
அது சொன்ன கேட்க.
சோ இன்று சுதந்திர போராட்ட தியாகி வ உ சி அவர்களின் பிற நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது கோவை மாநகர காங்கிரஸ் கட்சி சார்பாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நன்னாளில் அவிநாசி ரோடு உயர்மட்ட மேம்பாலத்திற்கு வ உ சி அவர்களின் பெயரை சூட்டுமாறு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நமது மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களிடம் வலியுறுத்தி கூறுகிறோம்.
மாநில தலைவர் செல்வ பந்து வலியுறுத்தி
அதை நாம் முதலமைச்சரிடம் கொண்டு சென்று வ உ சி உயர்மட்ட மேம்பாலம் பெயர் சூட்ட ஏற்பாடு செய்யவிருக்கிறோம்.
கருணையுடன் அண்ணன் பேசு.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க நல்லா பேசுவீங்க.
அது கொஞ்சம் விரிவாக பேசு.
போற்றுவதற்குரிய பெரியவர்களே, இந்த நிகழ்வில் கலந்திருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்றைக்கு முதல் காங்கிரஸ் கட்சி புதியதாக பொறுப்பேற்று முதல் நிகழ்வாக வந்திருக்கின்ற இந்த நிகழ்வில் ஒரு தியாகியை இந்த தேசத்திற்கு ஆக தன்னை அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தியாகி விழாவில் கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களை எல்லாம் ஆளாக்கி அழகு பார்த்து இந்த எதிர்காலத்திலே காங்கிரஸை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற மரியாதைக்குரிய இந்திய தேசிய காங்கிரசினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் இந்த கோவை மாவட்டத்தின் சார்பிலே ஒன்றுபட்டமாக இருந்து பணியாற்றுவோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி, நம்முடைய தமிழக முதலமைச்சரிடத்திலே இன்றைய நல்ல நாளிலே ஒரு உறுதியாக நம்முடைய செல்வ பெருந்தகையவருடைய தலைமையிலே நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய நல்ல ஆதரவோடு இந்த உயர்மட்ட பாலத்தை கோவையிலே பல ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்த்த இந்த பாலத்தை மரியாதைக்கு மாண்புக்கு கூறிய இந்த தியாகியினுடைய வ உ சிதம்பரனாருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்ற பணிவோடு பாசத்தோடும் அனைவருடைய உள்ளங்களில் இருக்கிற கருத்தை வெளிப்படுத்துகின்றோம். மாநகர மாவட்ட தலைவரும் புறநகர மாவட்ட தலைவர் இரண்டு மூன்று தலைவர் ஒன்றாக இந்த கருத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு வைத்து நம்முடைய மாண்புமிகு இந்த இன்றைக்கு தமிழகத்தை நல்ல முறையில் ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் பெயர் சூட்டி இந்த கோவை மாவட்டத்திற்கு ஒரு பெயராக முத்தாக செய்ய வேண்டும் என்று கேட்டு வருகின்ற அத்தனை இந்த நல்ல உள்ளங்களுக்கும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.